வணக்கம். மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு விடுதலை புலிகள் கௌரவிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருந்தது. இதேவேளையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் பொது தேர்தலை நடத்த போதிய அளவு காலம் உள்ளது என்று சொல்லி தேர்தல் தொடர்பான அவதானிகள் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இவை சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது இன அழிப்பு நிகழ்ந்ததாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ முன்வைத்த குற்றச்சாட்டை வெளிவிவகார அமைச்சு நிராகரித்துள்ளது. விடுதலை புலிகளுடனான ஆயுத மோதலின் போது இலங்கையில் இன அழிப்பு நடந்தது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தேர்தல் வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபடுவதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியிருந்தார். மே மாதம் 18 இன அழிப்பு நினைவு தினமாக அங்கீகரிக்க கனடா நாடாளுமன்றம் ஒருமனதாக வாக்களித்துள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிக்கை ஒன்றில் சொல்லியிருந்தார். இலங்கையின் போரின் போது இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பான இலங்கையின் மக்கள் எதிர்கொள்ளும் இந்த சிரமங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் வாதாடுவோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். அத்துடன் மனித உரிமை மீறல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் 2023ஆம் ஆண்டு முன்னாள் இலங்கை அரசாங்க அதிகாரிகள் நால்வருக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்தோம் என்று சொல்லியும் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ முன்வைத்த கருத்துக்களுக்கு 2 நாட்கள் இடைவெளியின் பின்னர் இலங்கை வெளிவிவகார அமைச்சு பதிலளித்திருந்தது. இதன்படி உள்நாட்டு போரின் போது இலங்கையில் இன அழிப்பு என்று அழைக்கப்படும் பொய்யான குற்றச்சாட்டை நிராகரிப்பதாக கூறியுள்ளது. இலங்கையில் நடந்த இன அழிப்பு என மூர்க்கமான குற்றச்சாட்டுகளை இலங்கை அரசாங்கம் இதற்கு முந்தைய அனைத்து சந்தர்ப்பங்களிலும் திட்டவட்டமாக மறுத்து வந்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் நடந்தது இன அழிப்பு என கனடாவிலோ அல்லது உலகின் வேறு எந்த இடத்திலிருந்தும் தீர்மானிக்கவில்லை என இலங்கை விளக்கம் அளித்துள்ளது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் கொள்கைகளுக்கு மாறாக தனிநாடு கோரி விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட ஆயுதமேந்திய மோதலின் முடிவுடன் தொடர்புடையது எனவும் தெரிவித்திருக்கிறது. விடுதலை புலிகளின் அமைப்பு கனடா உட்பட உலகளவில் 33 நாடுகளின் பட்டியலிடப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகும் என வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியிருந்தாலும் இலங்கையில் இன அழிப்பு நடந்ததாக தவறான விளக்கத்துக்கு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒப்புதல் அளித்திருப்பது வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பாரம்பரியத்தின் மதிப்புமிக்க சமூகமான இலங்கை வம்சாவளி கனேடியர்களிடையே நல்லிணக்கத்தை மிகவும் சீர்குலைப்பதாகவும் எனவும் சொல்லியிருந்தனர். இந்த நிலையில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதில் பரஸ்பர மரியாதையுடன் பொறுப்பேற்குமாறு கனேடிய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதாக வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் கடந்த வாரம் முன்னெடுக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு அனுமதி வழங்கியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகம்மன்பில அரசாங்கத்தை விமர்சித்திருந்தார். இந்த நிகழ்வு மூலம் தமிழீழ விடுதலை புலிகள் கௌரவிக்கப்பட்டாலும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். Colombo இல் பல செய்தியாளர் சந்திப்பில் நடத்திய பொழுது அந்த விடயத்தை அவர் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எவ்வாறாயினும் போராளிகளாக இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்குள்ள உரிமையை தான் அங்கீகரிப்பதாகவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். எனினும் பயங்கரவாதிகளின் கொண்டாட்டத்தை அனுமதிக்க கூடாது என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். இது தமிழ் மக்களின் இறந்த உறவினர்களின் நினைவேந்தல் அல்ல, விடுதலை புலிகள் அமைப்பின் நினைவேந்தல். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் காலப்பகுதியில் புலிகளின் கொடிகள் காட்சிப்படுத்தப்பட்டதன் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்ற விடயத்தை அவர் ஞாபகப்படுத்தியிருந்தார். நினைவேந்தல் நிகழ்வில் பயன்படுத்தப்பட்ட சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள் பற்றியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஒரு மத சடங்கு அல்லது சமூக நிகழ்வு மூலம் இறந்த அன்புக்குரியவரை நினைவு கூர்வதை நண்பர்களும் குடும்பத்தினரும் தடுக்க முடியாது. இருப்பினும் நாகரிகமான மக்களாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களை கொன்ற கொடூரமான பயங்கரவாதிகளை கொண்டாடுவதை உலகிலங்கும் அனுமதிக்க கூடாது என்று அவர் கூறியிருந்தார். இலங்கை அரசாங்கம் கோழைத்தனமாக செயற்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். வடக்கிலும் Colombo இலும் நினைவேந்த நிகழ்வுகளை நடத்த அனுமதித்துள்ள அதேவேளை இதற்கு இடையூறு விளைவிக்க முயன்றவர்களை கைது செய்தமைக்கு இவர் இதன்போது கண்டனம் தெரிவித்திருந்தார். இதேவேளை கடந்த வார இறுதியில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்ட சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் ஆக்னஸ் காலமாற்றையும் அவர் விமர்சித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் மன்னார் நடுக்குடா பகுதியில் உள்ள தமிழர்களின் குடியிருப்பு காணி உட்பட 160 ஏக்கர் நிலம் மணல் அகழ்வுக்காக இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு விற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மணல் அகழ்வுக்காக இந்த பகுதியில் உள்ள மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக சுமார் 10 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினரின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் உத்தியோகபூர்வமாக இல்லாத போதிலும் இந்த தகவல் பலாலி சர்வதேச விமான நிலையம், பல்வேறு வேலை திட்டங்கள், படகு சேவை ஆகியவற்றை ஆரம்பிக்கப்பட்டதன் மூலம் இந்திய வடக்கு கிழக்கில் தமது கால் தடத்தை படிப்படியாக பதிவு செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என கருதப்படும் இலங்கையர்கள் நால்வர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறித்து இலங்கையின் தேசிய புலனாய்வு பிரிவு உடனடி விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. இந்த சந்தேக நபர்களின் பின்னணி குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் அவர்கள் உண்மையிலேயே ஐஎஸ்ஐஎஸ் சந்தேக நபர்களா என விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் இந்தியாவின் புலனாய்வு பிரிவினரிடம் இலங்கை புலனாய்வு பிரிவினர் மேலதிக தகவல்களை கோரியுள்ளனர். எனவே இந்திய அதிகாரிகள் தகவல்களை வழங்கியதும் உடனடியாக மேலதிக நடவடிக்கைகளுக்காக அடுத்த கட்ட விசாரணைகள் ஆரம்பமாகும் என இலங்கை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதாக இலங்கை காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இந்த தகவல்களை தீவிரமாக எடுத்துள்ளதாகவும் சந்தேக நபர்கள் குறித்த மேலதிக தகவல்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இதேவேளை இந்த அச்சுறுத்தலை கையாள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்திய அதிகாரிகளுடன் இணைந்து முன்னெடுத்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்திருக்கிறார். தற்போது அகமதாபாத் விமான நிலையத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அது மட்டுமின்றி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் கையடக்க தொலைபேசியில் இருந்து அளிக்கப்பட்ட உரையாடல்கள் செய்திகளை காவல்துறை மீட்டிருக்கிறார்கள். அவர்கள் இலக்கை நோக்கி செல்வதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக என்று சொல்லி இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இது எல்லாத்தையும் தாண்டி இலங்கை அரசியல் யாப்பின் பிரகாரம் இவ்வாண்டு ஜனாதிபதி தேர்தலை நிச்சயமாக நடத்த வேண்டும் என்று சொல்லியும் பொது தேர்தலை முதலில் நடத்த கோரி பொதுஜன பெரமுன தெரிவித்து வருகின்ற இந்த நிலையில இன்னும் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பஷீர் உள்ளிட்ட குழுவினர் மாற இல்லை. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த போதுமான காலம் இருப்பதாக தேர்தல் தொடர்பான அவதானிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்தி புதிய நாடாளுமன்றத்துக்கு அமைச்சர்களை தேர்ந்தெடுக்க குறைந்தது 2 மாத காலங்கள் மாத்திரமே எடுக்கும். இதன் காரணமாக ஜூன் மாதம் 15ஆம் தேதி நாடாளுமன்றத்தை கலைத்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதியாகும் போது தேர்தல் வாக்கெடுப்புகளை நடத்தி நிறைவு செய்ய முடியும் என்று தேர்தல் தொடர்பான அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன்படி நாடாளுமன்ற பொது தேர்தலின் பின்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்த போதுமளவு காலம் உள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலை அறிவித்தது தேர்தல் வாக்கெடுப்பை நடத்த குறைந்தது 69 நாட்கள் எடுக்கும் என்று சொல்லி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பொது தேர்தலுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அதே சந்தர்ப்பத்தில் தேர்தல் ஆணைக்குழுவால் ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்க முடியும். இதன்படி செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்தி முடிக்க முடியும் என தேர்தல் தொடர்பான அவதானிகள் சுட்டிக்காட்டியிருந்தாரும். இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி தேர்தல் குறித்த காலப்பகுதிக்குள் இடம்பெறும் என இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி தேர்தல் குறித்த காலப்பகுதிக்குள் இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழு அண்மையில் அறிவிப்பொன்றை விடுத்திருந்தது. எவ்வாறாயினும் பொது தேர்தல் முதலில் நடத்தப்படாது என்பது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறைமுகமாக பல கருத்துக்களை சமீபத்தில் ஏறிய மேடைகளிலெல்லாம் தெரிவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகுதா இல்லை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறப் போகின்றதா என்பதை. மற்றொரு உண்மையலசல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். வணக்கம்.